மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் தென்கிழக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிறப்பு செயற்குழு கூட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணைய அங்கீகாரம் பெற்றதை சிறப்பிக்கும் நோக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சிறப்பு செயற்குழு கூட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்டுப்பாதையில் உள்ள NBR திருமண மகாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மார்ச் 16 அன்று விழுப்புரம் மாவட்டத்தில் நடக்கவிருக்கும் பாராட்டு விழாவில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்பதால் சிறப்பாக நடத்த வேண்டும் என்றும் நினைவு பரிசு வழங்க வேண்டும் என்றும் ஆலோசித்தனர். இக்கூட்டத்திற்கு தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் பொதுச் செயலாளருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். முதன்மை செயலாளர் AC Pavarasu, தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஜே குணவழகன் வள்ளுவன் மற்றும் மண்டல துணை செயலாளர் கிளியனூர் இரணியன், தொகுதி செயலாளர் மு பால்வண்ணன், வானூர் ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்முகிலன், தமிழ்மாறன், கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்செழியன், தமிழ்குடி மகளிர் அணி மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, பொருளாளர் நாகஜோதி மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் புஷ்பகந்தன், தொல் இனியவன், பிரபுவளவன், முருகசாமி, ப கிட்டு, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர்கள் ராதிகா, ஊர்மிளா தேவி, விஜயலட்சுமி, கவிதா மற்றும் நகர செயலாளர் நந்தினி, செந்தமிழ்ச்செல்வி, ராமதாஸ், அரி, இளஞ்செழியன், வீரா, வள்ளல், விஜய் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய முகாம் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
இப்போதைக்கு இந்த இரண்டு யோசனைகளும் இருக்கின்றன. எனவே போராட்ட பாதையின் மூலமாகத்தான் இந்த மக்களுக்கான உரிமைகளை நாம் மீட்டெடுக்க முடியும் என்று தலைவர் இந்த கட்சியை உருவாக்குகிற நேரத்திலேயே தேர்தல் தகுந்த.